படிக்க வைக்கிறாங்க. அரசாங்கம் உதவி.
கனிமவள கொள்ளையை தட்டிக்கேட்ட சமூக ஆர்வலர் மற்றும் அதிமுக நிர்வாகி ஜகபர் அலி லாரியை ஏற்றி மர்ம கும்பலால் கொலை செய்யப்பட்டார். புதுக்கோட்டை மாவட்டம் வெங்களூர் கிராமத்தில் வசிக்கும் ஜகபர் அலியின் மனைவியை முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் சந்தித்து ஆறுதல் கூறினார்.
அவங்க எவ்வளோ போராடி இருக்கிறாங்க.
பண்ணிடுவோம்மா, தைரியமா எல்லாம் பண்ணிட்டு தைரியம் தைரியம்
ஆமாம். என் பிள்ளைங்களுக்கும் பாதுகாப்பு வேணும். என் பிள்ளைங்களுடைய எதிர்காலம் வேணும். என் பிள்ளைங்களுடைய படிப்பே கேள்விக்குறியில் இருக்குது.
தைரியமா.
அவங்க நிறைய சொல்லியிருக்காங்க அவங்க.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒன்றிய சிறுபான்மை பிரிவு செயலாளராக தொடர்ந்து நீண்ட நெடிய காலம் இயக்கத்தில் பணியாற்றி கொண்டிருந்தவர். இந்த பகுதியில் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவராகவும் இருந்தவர். அது மட்டுமல்லாமல் மாவட்ட அளவில் இந்த கபடி போட்டிகளுக்காக துணை நின்று அமைச்சூர் கபடி கழகத்தினுடைய மாவட்ட தலைவராகவும் இருந்து பணியாற்றிய மரியாதைக்குரிய ஜகபர் அலி அவர்கள், உங்களுக்கு தெரியும், எதிர்பாராத விதமாக ஒரு அதிர்ச்சிக்குரிய சம்பவமாக இந்த இந்த இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. முதல்ல இந்த குடும்பத்திற்கு, இந்த அவரை இழந்து வாடக்கூடிய குடும்பத்துக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சார்பில் மாவட்ட ஒன்றிய கழக சார்பில் எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொண்டு இறைவன் அவர்களுக்கு நல்ல மன வலிமை கொடுக்கணும், இயக்கம் அவர்களுக்கு துணை நிற்கும் என்பதை முதல்ல தெரிவித்துக் கொள்கிறோம். குடும்பத்துக்கு, இந்த குடும்பத்தினோடையும் கலந்தாயிட்டோம். இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் யாராக இருந்தாலும் அவர் எந்த நீதிக்காக நீதி வேண்டும் என்று போராடினாரோ அந்த நோக்கம் நிறைவேறக்கூடிய வகையில் மாவட்ட நிர்வாகம், குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய காவல்துறை எந்த தயவு தாட்சியமின்றி வெளிப்படையான விசாரணை, ஏற்கனவே நான்கு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். வெளிப்படையாக ரூட் காஸ் ரூட் காஸ் உட்பட யாரெல்லாம் இந்த சம்பவத்தில் தொடர்பு, நேரடி தொடர்பு, மறைமுக தொடர்பு என யாரெல்லாம் இந்த சம்பவத்தில் தொடர்பு பெற்று பெற்றிருக்கிறாரோ அவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தி மிக கடுமையான நடவடிக்கையை எடுத்து நீதியை வழங்க வேண்டும் என்பதை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சார்பாக கோரிக்கையாக வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். நீங்கள் கேட்டது போல இந்த குடும்பத்திற்கு, இன்றைக்கு பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்திற்கு அரசு துணை நிற்க வேண்டும், உதவ வேண்டும். அது மட்டுமல்லாமல் காவல்துறை தக்க பாதுகாப்பையும் வழங்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
முன்னாள் முதல்.